JP Morgan and Co இது வந்து ஒரு American MNC finance corporation. Headquarters வந்து நியூயார்க் தான். இன்கார்பரேட் பண்ணது டெலவேர் அப்படின்ற சிட்டியில். இதுதான் யூஎஸில் இருக்கக்கூடிய லார்ஜஸ்ட் பேங்க்கு. அதே மாதிரி மார்க்கெட் கேபிடலைசேஷன் படி வேர்ல்டு லார்ஜஸ்ட் பேங்க்கு 2024 படி இருக்குது. அதே மாதிரி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நாலு பெரிய பேங்க்கில் இது ஒரு ஒன் ஆஃப் the பேங்க்கு. இது வந்து பார்த்திங்கன்னா 2000 வருஷத்தில் தான் இது JP Morgan and Co and Chase Manhattan கம்பெனியோட ரெண்டையும் சேர்த்து merge பண்ணி ஒரு பேங்க்காக க்ரியேட் பண்ணியிருக்காங்க. சேஸ் மேன்ஹாட்டன் கம்பெனின்றது 1799இல் ஃபவுண்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஜேபி மோர்கன் கோன்றது 1871இல் ஒரு அமெரிக்கன் ஃபினான்ஷியல் ஜேபி மோர்கனால் க்ரியேட் பண்ணப்பட்டது தான். இது ஒரு கமர்ஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரைவேட் பேங்கிங் சர்வீஸாக தான் இது இப்போ ரன் ஆகிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் டுடே the firm பார்த்திங்கன்னா ஒரு corporate advisory, mergers, acquisitions, trading and public offering இது எல்லாமே அதில் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதோட ரெவன்யூ பார்த்திங்கன்னா 2,39,425 US dollars. அதேமாதிரி ப்ராஃபிட் வந்து 49,552 டாலர் US dollars. இதோட எம்ப்ளாயிஸ் பார்த்தீங்கன்னா 3,09,000 பேர் ஒர்க் பண்ணுறாங்க. ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து யூஎஸ் தான்.